அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி அன்று முருகனுக்கு 6 மணிக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு இலையும் அவருடைய பாதத்தில் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேட்டது கிடைக்கும். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் கூறியது. கடவுளுடைய வழிபாட்டிற்கு ரொம்ப சிறப்பான நாள். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தான் முருகரும் பிறந்திருக்கிறாரு. அதனால் முருகனுக்கும் உரிய நாள் தான் இந்த நாள். இந்த நாள் என்று மாலை 6 மணிக்கு மேலே முருகனுடைய படத்திற்கு வந்து சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து வில்வ இலையால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பாலில் தேன் கலந்து இந்த மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுங்க. வைத்துட்டு கொஞ்சம் விபூதி எடுத்துக்கோங்க. விபூதி ப்ளஸ் அந்த வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்வ இலை கொஞ்சம், வில்வ இலை கொஞ்சம் விபூதி எடுத்து ஒரு தாம்பூலத்தட்டில் நீங்கள் வந்து முருகனுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு அந்த வில்வ இலை கொஞ்சம் விபூதி கொஞ்சம் எடுத்து ஓம் ஈசன் மைந்தனே நமக அப்படிங்கிறத சொல்லி 6 முறை சொல்லி அந்த விபூதியும் அந்த வில்வேலையும் சேர்த்து சமர்ப்பணம் பண்ணுங்க. ஓம் ஈசன் மைந்தனே நமக, ஓம் ஈசன் மைந்தனே நமக அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு முறை சொல்லி சொல்லி அந்த வில்வேலையும் விபூதியும் வச்சுடுங்க. அதை வைத்த பிறகு மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்துலேயோ அல்லது ஒரு டப்பாலேயோ போட்டு வச்சுக்கோங்க. தினமும் அந்த வில்வேலையில் பட்ட அந்த விபூதியை எடுத்து நீங்கள் நெற்றியில் வைத்துட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைத்த காரியமும் நிறைவேறும், உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறும். நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த இலையும் ப்ளஸ் விபூதியும் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடங்கள் இருக்கின்றது அப்படின்னா இது வந்து நிவர்த்தி செய்யும். நிச்சயமாக இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்ககிட்ட வந்து சிவபெருமானுடைய படமும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய படத்தை வைத்தும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்லை பக்கத்தில் கோவிலுக்கு போகணுன்னா போயிட்டு வாங்க. இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த மகா சிவராத்திரிக்கு, இந்த மாசி மாதம் வருகின்ற இந்த சிவராத்திரிக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளன்று நிச்சயமாக எல்லாருமே வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளன்று நீங்கள் செய்கின்ற வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். இந்த வருடம் போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்திட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வரீங்க அப்படின்னா அடுத்த வருடம் மகா சிவராத்திரி வருவதுக்குள்ளே உங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். ஒரு மஞ்சள் நிற துணியில் வந்து 11 ரூபா 1 ரூபா நாணயத்தை வைத்து நீங்கள் முடிச்சு போட்டு உங்கள் குலதெய்வம் படத்துக்கிட்ட வச்சுருங்க. இப்போ படம் இல்லாதவர்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் குலசாமியை நினச்சிட்டு நீங்கள் வந்து முருகன் படத்துக்கிட்டேயோ அல்லது வந்து உங்களுக்கு பெண் தெய்வம் பிடிக்கும் அப்படின்னா காமாட்சியம்மன் படத்துக்கிட்டேயோ நீங்கள் வச்சிடலாம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வத்தோட அருளோடு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த 11 ரூபாய் நாணயம் முடிச்சு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதல் எப்போ நிறைவேறுதோ அப்போது நீங்கள் எடுத்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து காணிக்கையாக போட்டுட்டு வரலாம். அந்த 11 ரூபாவை எடுத்து அதுவரை உங்களுடைய பூஜை அறையில் இருக்கலாம். ரொம்ப நல்ல பலன் கொடுக்குங்க இந்த காணிக்கை முடிச்சு.
மஞ்சள் நிற துணியில் தான் நம்ம முடிச்சு போட்டு வைக்கணும். ஏன்னா மஞ்சள் நிறம் தான் குலதெய்வத்துக்கு உகந்தது. மஞ்சள் நிற துணியில் முடிச்சு போட்டு வச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும். நம்ம நினச்சது நினைத்தபடியே நடக்கணும் அப்படின்னா ஒரு சில வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் வேணும் அப்படின்னா குலதெய்வம் வழிபாடு. நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு ஞானமும் அறிவு வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா சிவபெருமானுடைய வழிபாடு நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முருகனுடைய வழிபாடு முன்னேற்றத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு ஞானத்தையும் நமக்கு கொடுக்கும். செல்வந்தராக வாழ்வதற்காக இவர்களுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமாக செய்து பாருங்கள். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது முருகனுடைய வழிபாடு நீங்கள் செய்யும்போது சிலை உங்ககிட்ட இருக்கின்றது அப்படின்னு சிலைக்கு வந்து விபூதி அபிஷேகம் நிச்சயமாக பண்ணுங்க, ரொம்ப நல்லது. பால், விபூதி, தேன், இந்த மாதிரி சந்தன அபிஷேகம், இதே மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அந்த அபிஷேகம் செய்து கொள்ளலாம். வேல் வைத்திருந்தாலும் அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமானோட லிங்கம் வைத்திருந்தாலும் லிங்க அபிஷேகம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா சிவபெருமானுடைய படமும் முருகனுடைய படம் தான் இருக்குது அப்படின்னா உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து எளிமையாக வழிபாடு செய்துக்கோங்க. மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.